உங்க பிறந்த நாளிலேயே உங்கள் நீண்ட ஆயுள் ரகசியம் ஒளிந்திருக்கு. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு வருடம் வாழ போறோம்னு தெரியணும்னு எல்லாருக்குமே தோணும். சில சமயம் சின்ன உடல்நலக்குறைவு வந்தாலே ஏன் இப்படி இருக்கு, இதுவே என்னுடைய கடைசி நேரமா அப்படின்னு பயந்துடுவோம். உடனே ஜோதிடர்கிட்ட பிறப்பு ஜாதகத்தை காட்ட போயிடுவோம். ஜோதிடம், கைரேகை, சாஸ்திரம் எல்லாத்தாலையும் உண்மையிலேயே ஆயுளையும் சிக்கலான காலத்தையும் கணிக்க முடியும். ஆனா அதை வாசிக்கிறவங்க தீவிரமா படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். கொஞ்சம் கூட தப்பா சொன்னா ஆளே குழப்பத்துல சிக்கிடுவாங்க. அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது போல பிறந்த வார நாளின் அடிப்படையிலேயே ஒருவர் எவ்வளவு நாள் வாழலாம், எந்த வயதில் பெரிய சிக்கல் வரும்னு கணிக்கலாம். அதாவது நீங்க எந்த நாள்ல பிறந்தீங்கன்னு பார்த்தாலே அதற்குள்ள வாழ்க்கையோட முக்கியமான அம்சங்கள் ஒளிஞ்சிருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவங்க இவர்கள் சாதாரணமாக இருந்தாலும் எதிலாவது ஒரு விசித்திரமான தன்மை கொண்டு எப்பவுமே சமூகத்துல பேசப்படுறவங்களா ஆகிடுறாங்க. ஆனா பரிவும் அமைதியும் அதிகமா இருந்தாலும் வீட்டுல அவங்களால எப்பவுமே முழுமையான அமைதி நிலவாது. சிரமங்கள் வந்தாலும் அவர்கள் வெளியில முகத்துல சிரிப்போட மென்மையான வார்த்தைகளோட அதை தன்னம்பிக்கையா எதிர்கொள்வாங்க. சந்திர பகவான் இவர்களோட தனிச்சிறப்பு. அதனாலேயே மனசு எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு யோசனையில நிமிஷம் போறதுக்குள்ள அடுத்த யோசனைக்குள்ள பாய்வாங்க. ஒரே நேரத்துல பல விஷயத்தை தொடங்கக்கூடிய மனநிலை. இவர்கள் ஒரு வேலை தொடங்கினா முழுசா முயற்சி செஞ்சு பண்ணுவாங்க. ஆனா நடுவுல வேற ஏதாவது சின்ன வேலை வந்துடுச்சுன்னா பழையதை விட்டுட்டு அதுக்குள்ள பாஞ்சிடுவாங்க. இதனால சில நேரம் நஷ்டமும் வரலாம். பெருசா பாசம் உள்ளவங்க சின்ன விஷயத்திலேயே உலர்ந்து விடுவாங்க. நீர்ச்சத்து குறைபாடுகள், சளி, இருமல் மாதிரியான சிக்கல்கள் எப்பவுமே இருக்கும். ஆனா நினைவு சக்தி பார்க்க பெருமை குறைவா தான் இருக்கும். திங்கள் நாளில் பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் எண்பத்தி நான்கு வருடங்கள் என கூறப்படுகின்றது. இவர்களுக்கு பிறந்தது முதல் பதினோராவது மாதம் பதினாறாவது மற்றும் இருபத்தி ஏழு ஆண்டுகளில் மிகுந்த சிக்கல்கள் ஏற்படும். அந்த காலங்களில் வாழ்க்கையில் மோசமான துயரங்களை அனுபவிக்க நேரிடும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் சாதாரணமாக கோபம் கொஞ்சம் அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் போராடும் மனப்பக்குவம், கட்டுப்பாடு, புது யோசனைகளை வரவேற்கும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மீது மங்களன் தெய்வத்தோட தாக்கம் அதிகமா இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் கடந்து முன்னேறுவாங்க. சமையல் கலையிலும் சந்தோஷ வாழ்க்கையிலும் ஆர்வம் அதிகம். பொய் பேசுவதை வெறுப்பவர்கள். உண்மைதான், இவர்களோட அடையாளம் எதையும் நேர்ல பாக்குறவங்க. பெரிய சிக்கல்களையுமே சீக்கிரம் தீர்த்துருவாங்க. ஆழமான, அழகான, நேர்மையான, நியாயமுள்ள நம்பிக்கை மனப்பான்மையோட இருப்பாங்க. இவர்கள் டெக்னிக்கல் வேலைகளிலும் உடல் உழைப்பிற்கு ஏற்ற வேலைகளிலும் நல்ல முன்னேற்றம் காண்பவர்கள். ஆரோக்கியம், பக்குவம் விஷயத்தில் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவாதான் இருக்கும். ஆனால் இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷன் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, மெரூன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது. இவர்கள் வாழ்க்கை தரத்தில் சில சமயங்களில் தாம்பத்திய வாழ்க்கையில் எதிர்வினைகள், பிரச்சனைகள் உண்டாகலாம். அதிக கோபம் காரணமாக சுற்றியுள்ளவங்க கூட தவறா புரிஞ்சு கொள்ளலாம். ஆயுள் விவரம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் சுமார் எழுபத்தி நான்கு வயது வரை வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனா பிறந்ததிலிருந்து இரண்டாவது வருடம் மற்றும் இருபத்தி இரண்டாவது வருடம் மிகவும் அபாயகரமானதாக இருக்கும். அந்த காலத்தில் பெரிய விபத்து அல்லது தீவிர சிக்கல்கள் நேரிடும் வாய்ப்பு இருக்கு. புதன்கிழமை பிறந்தவர்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள் பல துறை திறமை, விரைவான புத்தி சாதனை மற்றும் பேச்சு திறனாலேயே மற்றவர்களை மிகவும் கவரக்கூடியவர்கள். இவர்கள் மீது புதன் கிரகத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் சுறுசுறுப்பான பேச்சும் எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு நடத்துற புத்திசாலித்தனமும் அவர்களுக்குள் இருக்கும். இவர்கள் பொதுவாக எல்லாராலும் விரும்பப்படக்கூடியவர்கள். குடும்பத்தில் தந்தை, தாயார், சகோதரர்கள் எல்லாருமே இவர் மீது பாசமாக இருப்பார்கள். அதிர்ஷ்ட சக்தி உண்டு. அதனால எந்த விதமான இடரையும் எளிதா கடந்து முன்னேறுவாங்க. பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கரியர் விஷயத்தில் இவர்களது புள்ளி விவரங்கள், துல்லியமான யோசனைகள், வார்த்தை பயன்முறை எல்லாமே மிகப்பெரிய பலமாக இருக்கும் இவர்களுக்கு. இவர்கள் நிதித்துறை, மொழிபெயர்வு, பத்திரிகை, எழுத்து, தொலைபேசி சேவைகள் போன்றதில் வேலைக்கு செல்ல வாய்ப்பு அதிகம். காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும். பாசமா பேசுறதுனாலேயே தங்கள் அன்புக்குரியவர்களை மனசுல வச்சுக்குவாங்க. மனநிலை சரியில்லாத சூழ்நிலைகளில் மன அழுத்தம், தோல்வி உணர்வு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். உடல் நலத்துல முக்கியமா தோல் நோய்கள், ஜீரண பிரச்சனை போன்றவை வர வாய்ப்பு இருக்கு. புதன்கிழமையில் பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் அறுபத்தி நான்கு வயது வரை. பிறந்த எட்டாவது மாதம் மற்றும் எட்டாவது வருடம் அதிர்ஷ்டம் இல்லாத காலமாக இருக்கும். அந்த காலங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கு விநாயகர், அம்மன், சிவபெருமான் வழிபாடு நல்ல பலனை தரும். காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிவபெருமானுக்கு கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் பண்ணினா நன்மை. மேலும் புதன் நாளில் பச்சை நிற உடைகள், பொருட்கள் தேவையுள்ளவர்களுக்கு தருவது லாபகரமானது. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆம்பிஷன் உள்ளவங்க, கம்பீரமான தீவிரமான சிந்தனையாளர்கள். எந்த கடினமான நேரத்தையும் அறிந்து சாந்தமா தைரியத்தோட எதிர்கொள்வாங்க. இவர்களோட தீர்மானத்தையும் லாஜிக்கையும் வேற யாராலையுமே சுலபமா கலைக்க முடியாது. இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு யாராலேயுமே பூரணமா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஒரு முறை அவர்கள் அதை சொன்னா அது தெளிவா தாக்கமா இருக்கும். அவர்கள் சொல்ற வார்த்தைகள் சில நேரம் நேரா மனசுக்குள்ள புகுந்து ஆழமா பதிஞ்சு போயிடும். நல்ல நண்பர்களை தேர்வு பண்ணுவாங்க. அதனால நண்பர்கள் பக்கம் சந்தோஷம், ஆதரவு, சேர்க்கை எப்பொழுதுமே இருக்கும். இவர்கள் ஜென்ரலி படிப்பில் நல்ல மனசோட ஈடுபடுவாங்க. மதத்தில் நம்பிக்கை அதிகம். அதனால வாழ்க்கையில தவறி போற வாய்ப்பு குறைவு. டீமா சுத்துவாங்க. எல்லாரோடையும் நல்லா பழகுவாங்க.
அவங்களுக்கு கொடுக்கிற பொறுப்புகளை நல்லா சமாளிப்பாங்க. பணம் பற்றிய விஷயத்துல இவர்கள் சிக்கனமானவங்க. அதனால செலவுல கட்டுப்பாடு வச்சுட்டு வச்சதை பத்திரமா கையிலே வச்சுக்கிற திறமை இவங்களுக்கு அதிகமா இருக்கு. இவர்களோட மிதமான செலவு பழக்கம் நிதி நிலைய ஸ்டேபிளா வச்சுக்க பெருசா உதவும். பொதுவா இவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா சில நிலைமைகள் உண்மையிலேயே கஷ்டத்தை கொடுக்கும். அதிக உடல் பருமன், சர்க்கரை நோய், கபம், மூச்சு பாதிப்பு போன்றவை வர வாய்ப்புகள் இருக்கு. இவங்க விவேகம் மற்றும் அறிவு மிக அதிகமா இருக்கும். அதனாலேயே இவங்க அறிவியல் சார்ந்த களங்களில் அதிக முன்னேற்றம் அடைவாங்க. உதாரணமாக மத பண்டிதர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கல்வித்துறை சேர்ந்த வேலைகள், சிலர் பங்குச்சந்தை சார்ந்த தொழில்களிலும் வெற்றி பெறலாம். தாம்பத்திய வாழ்க்கை ஜென்ரலி சந்தோஷமா இருக்கும். ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தணும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இவங்க மிகவும் நம்பிக்கைக்குரியவங்க. காதல் வாழ்க்கையில உண்மை, புரிதல், உறுதி, பாசம் கொண்ட உறவுகள் தான் இவங்களுக்கு பிடிச்சது. வியாழக்கிழமை பிறந்த பெண்கள் கொஞ்சம் சாதகமான மனசுடன் உணர்வு பூர்வமா இருப்பாங்க. இவங்க நீளமான தோற்றம், நிறம் அழகானவங்க, நல்ல அழகு கொண்டவர்கள். ஆனால் ஐந்து, பதினான்கு, பதினெட்டு, முப்பத்தொன்னு வயசுல சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆயுள் சுமார் எண்பத்தி ஐந்து வயது. பிறந்தது முதல் ஏழாவது மாதம், பதிமூணாவது மற்றும் பதினாறாவது வருடங்கள் மிக முக்கியமான கஷ்டங்கள் வரும் நேரம். இந்த காலகட்டத்தை தாண்டினா பிறகு நிம்மதியோட வாழ முடியும். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொதுவாக மென்மையான பேச்சு, எளிமையான இயல்பு கொண்டவர்கள். இவர்களுக்கு வாதம், சண்டை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா விளையாட்டு, சினிமா, ரசனையெல்லாம் அதிகமா பிடிக்கும். அதுல நிறைய செலவு பண்ணுவாங்க. இதனால சில சமயம் செலவு கட்டுப்பாடு தாண்டி போய் பணநிலை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஐஸ்வர்யம், ஆடம்பர வாழ்க்கையை இவங்க ரொம்ப விரும்புவாங்க. கலைத்துறையில இவங்க ஒரு தனி அடையாளம் வைத்திருக்க முடியும். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அதே நேரத்துல ரசனையையும் நெருக்கத்தையும் தந்து ரோலர் கோஸ்டர் மாதிரியான அனுபவம் அவங்களுக்கு இருக்கும். காதல்ல ஒரு இடத்துல நிலைத்து கொள்ளவே மாட்டாங்க. சுக்கிரனோட தாக்கம் காரணமாக மனசு எப்பவுமே யோசனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் இடையே சுழற்சி போனது போல திடீரென மாற்றம் அடையும். ஆனா உண்மையான அன்பு ஒருவரிடமிருந்து கிடைச்சா இவங்களோட உறவு ரொம்ப நேர்மையானதா இருக்கும். மன வாழ்க்கை ஜென்ரலி நல்லா தான் இருக்கு. இவர்கள் பண விஷயத்துல நல்லா நிலைச்சு இருப்பாங்க. முயற்சி செய்யறவங்களா இருக்கிறதுனால வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. அதே நேரத்துல பணத்துக்காக புதிய வழிகளை எப்பவுமே தேடி வருவாங்க. கலைத்துறையில மிகுந்த விருப்பம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களோட கரியர் அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். இசை, சினிமா, ஃபேஷன் துறை, எழுதும் வேலைகள் இவங்களுக்கே பொருத்தமானவை. ஆரோக்கியத்தை பார்த்தா வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சற்றே கவனமாக இருப்பது அவசியம். இவர்கள் மாறும் கால நிலைகளுக்கிடையே உடனே பாதிக்கப்படுவாங்க.
சளி இருமல் எப்பவுமே இருக்கும். வயது வர வர மூட்டு வலி, முதுகு வலி அல்லது உடல் பாதிப்புகள் வர வாய்ப்பு அதிகம். சர்க்கரை நோயும் எளிதாக ஏற்படலாம். காரணம் இவர்களுக்கு சாப்பாட்டின் மீது ஆசை அதிகம். அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளிக்கிழமை மட்டுமில்லை, புதன்கிழமையும் நல்லதுதான். அதிர்ஷ்ட எண் ஆறு. இவர்கள் குணத்தில் கொஞ்சம் பொறாமை குணம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் மன வாழ்க்கை ஜென்ரலி நல்லா தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் தினம். அதனால இந்த நாள்ல பிறந்தவங்க ஜீவன்ல சந்தோஷம், செல்வம் எப்பவுமே இருக்கும். இவர்கள் சுறுசுறுப்பான புத்திசாலி, மென்மையான மனப்பான்மை கொண்டவங்க. ஒவ்வொரு சூழ்நிலையையும் தங்களுக்கு எப்ப மாற்றிக்கொள்ளும் தனி சிறப்பு இவர்கள்கிட்ட இருக்கு. லட்சுமி கடாட்சம் காரணமாக மிகவும் மென்மையாக சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கு. இவர்கள் தாராள மனம் கொண்டவங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்துட முடியாதவங்க. இசை, கலை, இலக்கியம் எல்லாமே இவர்களுக்கு விருப்பமானது. ஆயுள் விவரம்: வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சுமார் அறுபது வயது வரை வாழும் சாத்தியம் இருக்கு. இருபது மற்றும் இருபத்தி நாலு வயசுல சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரிய அபாயம் இருக்காது. அதனால இந்த அறுபது வயசை முழுமையா அனுபவிக்க முடியும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் இவர்கள் உழைக்கும் தன்மை கொண்டவங்க தான். குழுவா சேர்ந்து வேலை பண்றதுல பெரிதா விருப்பம் இல்லை. தனியா தன்னோட வேலையை மெதுவா நிதானமா செய்யும் பழக்கம் இவங்க கிட்ட இருக்கு. இவர்கள் அவங்களோட உடல்நலம் பக்கம் ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியவங்க. ஏன்னா அதிக உடல் சிக்கல்கள் இவர்கள் வாழ்க்கையில ஏற்படும். நரம்புகள், எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணுக்கால் வலி, முதுகு வலி, சோர்வு, கண் பிரச்சனை போன்றவை வந்து கொண்டே இருக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால பல நேரம் வேலையில மெதுவா நடந்துக்குவாங்க. அதனால சுத்தி உள்ளவங்களோட கோபத்துக்கு ஆளாகுவாங்க. ஆனா மேல இருக்கிறவங்க எப்பவுமே மத்தவங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியாதவங்க. தானம், உதவி எப்பவுமே செய்யக்கூடியவங்க. ஒரு பொழுதும் மத்தவங்கள பத்தி பின்னாடி பேச மாட்டாங்க. வாழ்க்கையின் தொடக்கத்துல சிரமங்கள் இருக்கும். ஆனா முதிய வயதில் சந்தோஷமா அமைதியா வாழ்வாங்க. செல்வ வாழ்க்கைய அனுபவிப்பாங்க. ஆயுள் விவரம்: சனிக்கிழமை பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் நூத்தி ஒரு வயது வரை இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர்களுக்கு இருபது, இருபத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது வயசுகளில் சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிறந்த மாதம் முதலாவது மாதமும் பதிமூணாவது வயசும் கவனிக்க வேண்டிய கிரிட்டிக்கல் டைம். வழிபாட்டு பரிந்துரை: சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் சங்கடம் தீர்க்கும் ஹனுமான் சாமியை வழிபடணும். மேலும் சனிக்கிழமை சிவாலயத்திற்கு சென்று பால், தயிர் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணினா நன்மை ஏற்படும். ஞாயிறு பிறந்தவர்கள் இவர்கள் சூரிய பகவானோடு தொடர்புடையவர்கள். சூரியன் சிம்ம ராசியோட அதிபதி. சிங்கத்துக்கு போலி கட்டுப்பாடுல இருக்க பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க யாருக்கு கீழேயும் வேலை செய்ய விருப்பமில்லாத எண்ணம் கொண்டவங்க. தர்மம், நம்பிக்கை இவங்க வாழ்க்கையில முக்கிய இடம் பிடிக்கும். ஒருவருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்தா அதையே மிக சிறப்பா செஞ்சு முடிப்பதுல வல்லவங்க.
ஞாயிறு என்பது சூரியனோட நாள். அந்த நாள்ல பிறந்தவங்க பிரகாசமான அதிர்ஷ்டசாலிகள். குறைவா பேசுவாங்க, ஆனா ஏதாவது சொன்னா அதை பவர்ஃபுல்லா கருத்தோட பேசுவாங்க. இவர்கள் இலக்கியம், கல்வி, கலைத்துறைகள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். ஆதரவு மனப்பான்மை உறவுகளோட நல்ல நெருக்கம் எப்பொழுதுமே இவங்களுக்கு இருக்கும். இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வயசுக்கு இடையில பெரிய சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆயுள் விவரம்: ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய ஆயுள் சுமார் அறுபத்தி ஐந்து வயது. பிறவிக்கு முன்னாடி மற்றும் ஆறாவது மாதம் மூணாவது இருபத்தி ரெண்டாவது வயசு. இவை அனைத்தும் மரணத்துக்கு சமமான துயரங்களை தரக்கூடிய நேரங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.